அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் அன்னை தமிழுக்கம் அதன் தொன்மைக்கும் முன்னோர் வளர்த்த மூத்த மொழிக்கும் இன்று எம்மையாளும் இன் தமிழுக்கம் என் சிலம் தாழ்த்திய வணக்கங்கள் அவருடன் அவை தனின் வீட்டிற்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள் கைகள் நிறைய கிளும்பும் கிழிஞ்சங்கள் கண்கள் காண்பதோ மினுங்கும் மின்மினி பூச்சிகள் இதனால் என் உள்ளமோ உணர்ச்சி வசப்பட்டு திட்டிக்கிறது மூன்று நூல்கள் பிரசவிக்கும் பாவலர் தயாளினி சிவநாதனுக்கு சுக பிரசவமாக இறைவனை வேண்டிக்கொண்டு வந்தூரை வரவேக்கும் எம் தமிழ் பண்பாட்டிற்குள் பாதம் பதிப்போம் இன் நிகழ்வு நிகழ்விற்கு தலைமை ஜாலிசை கவி தடாக நிறுவனம் மரபு பெண்ணியம் காக்கும் கண்ணியம் மிக்கவருமான கலா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்வடைகிறோம் நிகழ்வின் பிரதம விருந்தினரான தமிழ் மீது பற்றம் பண்பாடு காக்கும் வழக்கமும் கொண்ட ஓய்வு நிலை வைத்திய அதிகாரி கதாநிதி வைத்தியலிங்கம் ஜோகேஸ்வரன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் சிறப்பு விருந்தினராக வருகை சார்ந்திருக்க யார் வளைய கல்வி அலுவலக ஆசிரியர் ஆலோசகர் திருமதி புனேஸ்வரி ரகுநாதன் அவர்களையும் நிகழ்வுக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் அதே போன்று வருகை சார்ந்திருக்கம் யாழ் மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தர் திருவாளர் ரத்னராசா கிருஷ்ணகுமார் அவர்களையும் வரவேற்பதில் பெரும் அறிவு நுழைகிறோம் பத்தி இறை வணக்கமும் தமிழ் தாய் வாழ்க்கும் பாடிய செல்வி மயூரதி அவர்களையும் வரவேற்பு நடனம் வழங்கி நம் அனைவரையும் படுத்திய யாழ் இடையேதம்பி இந்து ரீதியாக மாணவிகளையும் வரவேற்று முயற்சிகின்றோம் ஆசிரியரை வழங்க வந்திருக்கும் ஸ்ரீ சிவகுருநாதர் திருமட பீடாதிபதி ஸ்ரீ வேத வித்யாசாகரர் அவர்களையும் வெளியுற்று வழங்க வந்திருக்கும் பக்தி துறை காட்லி கல்லூரி சிரேஷ்ட ஆசிரியர் திருமதி ரமண தேவி ஸ்ரீ கண்ணன் அவர்களையும் வருகை வரவேற்பதில் பெருபகல் அடைக்கும் மேலும் நூல்களின் முதல் பிரிதி சிறப்பு பிரிதிய பெறுவதற்காக வருகை தந்திருக்கும் விருந்திரர்களையும் நூலின் நயப்புரைகளை வழங்க காத்திருக்கும் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை இறுதியாளர் திரு வேல் நந்தகுமார் அவர்களையும் ஓய்வுநிலை ஆசிரியர் திருமதி செல்வநாயகி பீரிஸ் அவர்களையும் கொக்கையில் ஸ்தாபன சிசி தமிழ் கழக விமான ஆசிரியர் திருமதி பரிதா ராஜ ராச விசாகர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம் மேலும் இந்நிகழ்ச்சிக்கு இசை நிகழ்வு வழங்கி மகிழ்ச்சி வருகை தந்திருக்கும் ராகம் இசை கல்லூரி மாணவர்களையும் புல்லாங்குழல் இசை வழங்கி இதர வருகை கந்த தந்திருக்கும் கலா வித்தகர் பத்மநாதன் பத்மராஜ் அவர்களையும் அன்புடன் வரவேற்றுகிறான் தொகுப்பாளர் ஜோ புரட்சி அவர்களுடன் நூலாசிரியர் பாவலர் தயாலினி அவர்களையும் சிறு மகனுடன் வரவேற்கிறோம் மேலும் நிகழ்வில் சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தமிழ் ஆர்வலர்கள் நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமைத்துகிறேன் நன்றி வணக்கம்